Welcome to Umaachi Kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி பூரிக்கு அளவு எவ்வளோ மாவு அளவு பார்ப்போங்க. 3 கப் டம்ளர் அளவு நான் கோதுமை மாவு எடுத்துருக்கேங்க. 1 டம்ளர் மைதா மாவுங்க. அரை டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். சால்ட்டு. ஒரு 10 நிமிஷம் ஊறட்டுங்க. மூடி போட்டு மூடிடலாம். 10 நிமிஷம் கழித்து நம்ம பூரி திரட்டி இந்த அளவுக்கு 2 டம்ளர் ஊற்றுங்க. 2 டம்ளர் தண்ணி இல்லை, 2லேருந்து 2.25 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை உருட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். பூரிக்கு உருட்டியாச்சு. இந்தமாரி பண்ணிங்க. பூரி தயாராகிடுச்சுங்க. நல்லா வந்திருக்கு. இந்த அளவு பண்ணுங்கள். கொஞ்சம் வேணால் தண்ணி குறைச்சிங்க. தேவையான அளவு ஊற்றுங்க. நான் சொன்ன அளவுக்கு சூப்பராக வந்திருக்குங்க. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.